G News.
கனவை விதைக்கலாம் வா. கவிஞராகி ஆறுமுக சாமியாக இருக்காராம் அவர். நீ புக்கு வாங்கி படிக்கணும் நீங்கள்.
அதுதான் பொதிகை செல்வராஜ் அவருடைய நூல். ஏன்னா பரிசு பெறுபவர்கள் எல்லாருமே எங்கள் உறுப்பினர்கள் என்பதனால கூடுதலாக ஒருவர் கொடுப்பதனால் ஒன்றும் என்ஆர்கேயும் குறைந்து போவதில்லை, எழுத்தாளர் சங்கமான உரத்த சிந்தனை குறைந்து போவதில்லை என்பதனாலே அந்த வாய்ப்பு. அடுத்து சிறுவர் இலக்கியத்தை பற்றி பேசுவதற்காக சூடாமணி அவர்களை அழைக்கிறோம். அவரே ஒரு சிறுவர் பத்திரிகையை நடத்தி கொண்டிருக்கிறார். ஒன்பது நிமிடங்கள் உங்களுக்கும்.
உரத்த சிந்தனை நிகழ்ச்சி மேடையை அலங்கரிக்கும் ஆளுமைகளுக்கு வணக்கம். தருணம் இது. இப்போ நான் வந்து பரிசு பெற்றவர்களை தவிர எல்லாரையும் வந்து எல்லாரும் ஈக்குவலாக நான் ட்ரீட் பண்ணுறேன். ஏன்னா எல்லாருக்கும் பரிசு கொடுக்க முடியாது. அதனால் just I want to show all the books. இதில் வந்து first youngest Sadhana Sri Gautham, the young writer, future writer அவங்க. We should all welcome. ஏன்னா
இது வந்து ஒரு பத்து பன்னிரெண்டு வருஷத்துக்கு மேலாக நாங்கள் இதை தொடர்ந்து நடத்திட்டு இருக்கோம். என்ஆர்கே சார் தான் அதுக்கு வந்து முக்கியமானவர். அதெல்லாம் அவருடைய பெயரில் தான் இந்த விருது, எழுத்தாளர்களுக்கு பரிசளிப்பு இதெல்லாம். இது மற்றவர்களுக்காக இல்லை, உரத்த சிந்தனையில் இருக்கவங்களே ஏராளமான எழுத்தாளர்களே எங்ககிட்டே இருக்காங்க. ஸோ அவர்களுடைய படைப்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்களை வந்து உற்சாகப்படுத்தணுன்றதுக்காக தான் இது எங்கள் உறுப்பினர்களுக்கு மட்டுமான இந்த தேர்வு. இப்போ இந்த வருடமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐந்து நூல்கள் வந்துருச்சு. ஐம்பத்தஞ்சு நூல்கள்லேருந்து நாங்கள் எங்களால் ஒரு பத்து நூல்களுக்கு தான் பரிசு கொடுக்க முடிஞ்சிருக்கு. மற்ற எல்லா நூல்களுமே கூட பரிசுக்குரிய நூல்கள் தான். இந்த ஆண்டு வழக்கத்தை விட நாவல்கள் அதிகமாக வந்திருந்தது மகிழ்ச்சிக்குரிய விஷயம். ஏன்னா நாவல்கள் எழுதுவது குறைந்து போன காலகட்டத்தில் இந்த வருடம் நாவல்கள் அதிகமாக வந்தது. சிறுவர் இலக்கியமும் இந்த தடவை அதிகமாக வந்தது. இதெல்லாமே வந்து கூடுதலான மகிழ்ச்சியை தரக்கூடிய விஷயம். இந்த நிகழ்ச்சியை பற்றி சொல்லணும்னா பொதுவாக எதிர்க்க இருக்கிறவங்கெல்லாம் பார்வையாளர்களாக இருப்பாங்க. ஆனால் இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் எதிரில் இருப்பவர்களும் எழுத்தாளர்கள், மேடையில் இருந்தவர்களும் எழுத்தாளர்கள், எதிரில் இருப்பவர்களும் பிரபலமானவர்கள், மேடையில் இருந்தவர்களும் பிரபலமானவர்கள். ஆக இது ஒரு எழுத்தாளர்களுடைய நிகழ்ச்சின்னு சொல்கிறத விட எழுத்தாளர்களுடைய சங்கமம்னு சொன்னால் தான் ஒரு இதாக இருக்கும். எப்படி காசி நகரில் தமிழ் சங்கமம் கூப்பிடுற மாதிரி எழுத்தாளர்கள் அத்தனை பேரும் இருந்து ஒவ்வொரு எழுத்தாளரும் இன்னொரு எழுத்தாளரை வந்து பாராட்டுவது என்பது ஒரு நல்ல பண்பு. போட்டிகள் பொறாமைகள் இல்லாத ஒரு எழுத்து உலகம் இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கிறது. அதுக்கு உரத்த சிந்தனை காரணகர்த்தாவாக இருக்கிறது. அதற்கு என்ஆர்கே போன்ற நல்ல உள்ளங்கள் உதவியாக இருப்பது எங்களுக்கெல்லாம் பெருமை. இந்த நிகழ்ச்சி வந்து இன்னும் தொடரும். பல நிகழ்ச்சிகள் நாங்கள் தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கோம். அதில் இது எங்களுடைய ஹைலைட். வருடத்தில் வந்து இந்த ஒரு நிகழ்ச்சி வந்து எப்படி பாரதி விழா வந்து ஒரு மிகப்பெரிய வரவேற்பு பெற்ற ஒரு நிகழ்ச்சி, அதுபோல் என்ஆர்கே அவர்களுடைய விருது வழங்கும் விழா என்பது இந்த விருதை வந்து பெற்றவர்கள் பல மேடைகளில் வந்து இதை குறிப்பிடுறாங்க. என்ஆர்கே விருது பெற்ற எழுத்தாளர்னாலே அதுக்கு ஒரு தனி ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறது. அந்த வகையில் என்ஆர்கே அவர்களுக்கும் உரத்த சிந்தனையினுடைய நடுவராக இருந்தவர்களுக்கும் நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். தொடர்ந்து நாங்கள் பயணிக்க பயணிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
இன்றைய இன்றைய காலகட்டத்தில்
அதிகமாயிட்டாங்க, ஆனால் எழுத்து குறைவாயிடுச்சு. எழுத்து அப்படின்றது வந்து இப்போ திருப்பூர் கிருஷ்ணன் பேசும்போது நீங்கள் கேட்டிருப்பீங்க, எழுத்து என்பது பேசப்பட வேண்டிய எழுத்தாக இருக்குது. ஏதோ அவங்க வந்து அவங்களுக்கு தெரிந்தது, அவர்கள் பார்த்தது, படித்தது, அவர்களுக்கு தெரிந்ததை எழுதி நாங்களுக்கும் ஒரு எழுத்தாளர்னு ஒரு லேபிள் வர வேண்டும் என்ற ஆர்வம் தான் இருக்கிறதே தவிர ஒரு டீப் திங்கிங் இருக்குல்ல, அதற்கு வந்து நிறைய படிக்கணும், நிறைய பேரோடதை படிக்கணும். இன்றைக்கி விக்கிபீடியாவை பார்த்து காப்பி பேஸ்ட் பண்ணி கட்டுரை எழுதுகிறவங்களாம் இருக்காங்க. அது மாதிரி இல்லாமல் ஒரு ஆய்வு மேற்கொண்டு ஒரு களத்துக்கு போய் சேர்ந்து அந்த சூழ்நிலைகளை எல்லாம் பார்த்து அதை நம்முடைய ஸ்டைலில் எழுத ஆரம்பிக்கணும். நமக்குன்னு ஒரு ஸ்டைலை உருவாக்கிக்கணும். அப்போ தான் வந்து அந்த எழுத்து காலம் கடந்து நிற்குமே தவிர, இப்போ எழுதுகிற எழு இளைஞர்கள் எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் இருக்குது. ஆர்வத்தை நான் குறை சொல்ல மாட்டேன். அந்த ஆர்வம் வந்து எல்லாருக்குமே ஆரம்ப காலகட்டத்தில் அந்த ஆர்வம் இருக்கும். ஆனால் காலம் போக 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 தங்களுக்குன்னு ஒரு ஸ்டைலை உருவாக்கிக்கணும். தங்களுக்குன்னு வந்து ஒரு நடையை உருவாக்கி கொண்டு அதன் மூலமாக எழுத்தாளர்களாக வந்தாங்கன்னா காலம் கடந்து பேசப்படுவார்.
சார், நீங்கள் தொடங்கும் போது இந்த எழுத்தாளர்
என் மனத்தில் நின்ற ஓர் ஏற்புரை என்பது நீதிபதி சந்துரு அவர்களுடைய மனைவி கே பாரதி வழங்கிய ஒரு அழகான ஏற்புரை. தமிழ் எழுத்தாளர்களை பற்றி பொதுவாக சமூகத்தில் ஒரு கண்ணோட்டம் வந்திருக்கிறது. ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் நா பா மு வரதராசன், கி வா ஜெகநாதன், கு அழகிரிசாமி என்றெல்லாம் இருந்தால் உயர்ந்த மனிதர்கள் என்று அண்ணாந்து பார்ப்பார்கள். இப்போது தமிழ் எழுத்தாளர்களை உயர்ந்த மனிதர்கள் என்று பார்ப்பதில்லை, எழுத்து கலைஞர்கள் அவ்வளவுதான். அதை தாண்டி மதிப்பதற்கு சமூகம் தயாராக இல்லாத அளவு இன்று எழுத்துலகத்தில் எழுத்தாளர்கள் நடந்து கொண்டு விட்டார்கள். குடியை நியாயப்படுத்துவது.
சொல்றதை சொல்லி வைப்போம். ஆ, வாங்க. பாருங்கள், எப்போ இந்த நிகழ்ச்சி முடிந்த பிறகு சற்றே இளைப்பாறுவோம். நந்தகுமார் அவர்கள். அவர் எதுக்கு? ப்ளீஸ் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. பாலசாண்டில்யன் அவர்கள், நீங்களே.
அடுத்ததாக நம்முடைய இதயக்கனி, நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை, நான் சொல்லும் அந்த பாதை பேர் உதயம் காட்டும் பாதை. நாம் பேர் உதயம் காட்டும் பாதையிலே இந்த உரத்த சிந்தனையிலே பயணிக்கின்றோம். நம்முடைய இதயக்கனியாம் நம்முடைய உதயம் ராம் அவர்களுக்கு இனிய வாழ்த்துக்கள்.
இன்றைய விழாவுக்கு முக்கிய காரகர்த்தாவான ஆடிட்டர் என்ஆர்கே அவர்களுக்கு இயக்குனர் எஸ்பி முத்துராமன் அவர்கள் எங்கள் எல்லோர் சார்பிலும் சிறப்பு செய்கிறார்கள்.
சார் அப்படியே பாருங்க சார். சார் ஒரு நிமிஷம் சார், அப்படியே பாருங்க.
நானே எடுத்து கொடுத்துறேன், ஈஸி. நான் எடுத்து கொடுக்குறேன், இருக்கட்டும். அடுத்து நான் மைண்ட்லன்னு சொல்லுவேன். நெக்ஸ்ட் சாதனை ஒன்று, அதற்குண்டான கோஷத்தை அவருக்கு நாம் அளிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அடுத்த நூல் எழுதியிருக்காங்க. அந்த இலக்கிய நூல் வந்து உமையவன் அவர்கள் எழுதிய ஒரு புத்தகத்தினுடைய அடிப்படையாக கொண்டு இந்த நூலை வெளியிட்டுறோம். அப்படியே எஸ்பிஎம் சார் இருக்கார், இருங்க இருங்க, புத்தகத்தையும் கொடுத்துறோம், அப்படியே வெளியிட்டுருங்க.
சார் சார் இங்கே பாருங்க சார். இல்லை தெரியாது, ஒய்டு.
துளசியோட ஆசை நிறைவேற்றி.
இன்னும் கொஞ்சம் பின்னாடி வரணும் சார், கொஞ்சம் பின்னாடி வரணும். சார் அப்படியே இருங்க, அப்படியே இருங்க சார், அப்படியே இருங்க சார்.